சத்தியமா சொல்றேன் கண்ணை வச்சிட்டு வீட்டுக்கு போய் எங்க மாமியார் சுத்தி போட சொல்றேன் எப்படி நீங்களும் ஒரே கலர் Dress போட்டுக்கிங்க? அடலாம் அதுதான். கிண்ணுங்க ஹலோ எங்கடா இருக்க? எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ ஏ ஏ

என்னையும் <laughs> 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 முடிஞ்சு போச்சு என்ன பிரேக் பண்ணுன்றதுக்காக தான் நீ பிளான் பண்ணி இந்த பிளாக் ரஸ் போட்டு வந்திருக்க இந்த மரமண்டைக்கு தான் இது புரியாம உள்ள லவ் பண்றதுனால காலையில இருந்து இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இதுக்காக தான் நீ லேட்டா வந்தியா என்ன இவ்ளோ நேரம் வெயிட் பண்ண வச்சியா என்னடி என்னமா பேசுறே கொண்டுமே புரியலடி மாமாண்டா புரியாது நான் பேசுறதுமே உனக்கு புரியாது ஏன்னா நீதான தான பண்ண வந்தல்ல உனக்கு எப்படி புரியும் நீ என்னடா انا ब्रेकअप பண்றது நான் உன்ன ब्रेकअप பண்றேன் நான் போய் Black dress போடுறேன் பாரு ब्रेकஅப்பா hey நான் உன்ன ब्रेकअप பண்ணவே வரலடி தில்டி hey baby ma ஹலோ என்னடா இப்போ கால் பண்ணிருக்க hey சீக்கிரம் போய் டிவில viral channel போட்டு பரா yeah நீ போய் பாரு தெரிஞ்சு நீ என்னன்னு சொல்ல நான் போய் பார்க்கறேன் அது அந்த சேனல்ல லவ்வஸ்டி அதுவும்மா காதலுக்கு ஒரு பாட்டுன்னு ஒரு ஷோவில உன் பெரிய என் பெரிய சொல்லி ரோஜா படத்துல இருந்து ஒரு பாட்டு போட சொல்லிருக்கேன் நீ போய் பாரேன் நம்ம ரெண்டு பேர் பேரும் சொல்லுவாங்க டோ இந்த உடனே போய் பாக்கறேன் ஐ இதுக்கு தான் இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்தியா இத நீ உன் வீட்லயே பாத்துக்கலாமே சிரிக்காதடா கோவமா வருது என் ஃப்ரெண்டோட ஆளு அவளுக்காக அவனே பாட்டெல்லாம் எழுதி பாட்டெல்லாம் பாடியிருக்கான் தெரியுமா ஆனா நீ எனக்காக அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பாட்டாவது ஸ்டோரிலேயாவது வச்சிருக்கியா இப்ப என்ன ஸ்டோரி வைக்கணும் அவ்வளவுதானே ஒண்ணு வேணாம் வேணானா ஊடு நீயும் எனக்காக பாட்டு எழுதி பாடுறியா இல்ல புரியல என்னது எனக்காக பாட்டு பாடுவியான்னு கேக்குற பாட்டா என்ன பாட மாட்டியா எனக்காக நீ எதுவுமே செய்ய மாட்டல

சரி, ட்ரை பண்ணு வரும். சரி, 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 நீ பாட வேண்டாம். தேங்க்ஸ்.